உங்களுக்கு பிடித்த நடிகர் நிஜமாத்தான். ஐயோ தாங்க முடியலையே தாங்க முடியலையே. ஓவரா ஐஸ் வைக்கிறியே நித்யா, போதும் எனக்கு ஐஸு. இன்னும் இல்லைம்மா, காலை சாப்பாடு லேட்டாக தான் சாப்பிடலாம். காலை பத்து மணி தான் எந்திரிச்சேன். காலை பத்து மணி தான் எந்திரிச்சிட்டு தோசை சாப்பிட்டேன். அதான் நேற்று எடுத்து வந்து மட்டன் குழம்பு இருந்துச்சு, தோசை மட்டும் ஊற்றி சாப்பிட்டேன். அடடடடா, என்ன ஒரு பெரிய சிரிப்பு. வாங்க பில்லா வாங்க. ஸ்கூட்டியில் எட்டு போடுவீங்களா? என்னது பதினெட்டா? பதினெட்டு எப்படிங்க போடுறது? எட்டு தான் போடுவாங்க கேட்பாங்க, நீங்கள் என்ன பதினெட்டு போட சொல்கிறீங்க? பதினெட்டுலாம் எனக்கு போட தெரியாது, எட்டு தான் எட்டு போடுவேன். நண்பர்களே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் நித்யா, சாயந்தரமா ஊருக்கு போகிறேன். நாலு மணி பஸ்ஸுக்கு போகலான்னு இருக்கேன். நைட்டு வந்து அண்ணா அழைச்சிட்டு வந்துடும். ஓகே ஓகே, ஊருக்கு போகிறேன். போயிட்டு தம்பி வந்திருக்கான், பார்த்துட்டு நைட்டு தான் வருவேன். Okay Nithya, okay. Google குழந்தை சின்னம்மா அவ வயசுக்கு வந்திருக்கேன்னு சொன்னாங்க, நாளைக்கு ஊருக்கு போகலாம்னு இருக்கேன். சின்னம்மா மக சின்னம்மா மக வயசுக்கு வந்திருக்குன்னு சொன்னாங்களா? சரிங்க சரி சரிங்க. அனைவரையும் கேட்டதாக சொல்லவும் தோழி. கண்டிப்பாக கண்டிப்பாக ரவிச்சந்திரன் ப்ரோ, கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன் நண்பா. ஓகேங்களா? சின்னமான சித்தி அம்மா கூட பிறந்தவங்க. ஓ அப்படியா? ஓகே ஓகே ஓகேப்பா, ஓகே. போயிட்டு வா தம்பி, போயிட்டு வா. அக்கா இங்கே மழை வர மாதிரி இருக்குது, அங்கே வெயில், செம்ம வெயில் நித்யா. தெரியல, நான் வேர்க்குது, செம்ம வெயில். நீங்கள் லைவ் ஊருக்கு போனால் லைவ் எப்படிங்க போடுறது? நான் வந்துடுவேன், நைட்டு வந்துடுவேன். நான் எங்கே போனாலும் நைட்டு வந்துடுவேன். நான் எங்கேயும் போய் தங்க மாட்டேன், சரிங்களா? நான் தான் சொன்னல, எங்கள் அம்மா வீட்டுக்கு எனக்கு காரில் போனால் பத்து நிமிஷத்தில் போயிடுவேன்.
எப்படியா இருந்தாலும் நைட்டு லைவ் கரெக்டாக வந்து நான் அட்டன் பண்ணிடுவேன். என்னை விரட்டி விடுவதிலே குறியாக இருக்கீங்க. ஐயோ, நான் என்னங்க பண்ணேன்? நீங்கள் சொன்னீங்க போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். நான் அதை சொல்லவே இல்லை. உங்களை போன்னு நான் சொல்லவே இல்லை. என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? எங்கே போகிறீங்க? நான் எங்கேயும் போகல, ஒரே இடத்துல தான் நினைக்கிறேன். நித்யா ஓகே. அடிக்கிற வெயிலுக்கு போய் காரில் உட்காந்து நீங்கள் தான் டவர் கிடைக்கல டவர் கிடைக்கலன்னு சொல்லி சொல்லி விட்றீங்க. என்ன உள்ளே உட்காந்தா முகமே தெரியலை தெரியலைங்கிறீங்க. அதுக்கு தான் வந்து வெளியில் வந்து உட்காந்து லைவை போட்டு உட்காந்துருக்கேன் பாருங்கள். புத்தம்புது காலை என்ற பாடலை ரீல்ஸ் போடும் தோழி, அதை எனக்காக டெலிகேட் செய்யும் தோழி. நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுறீங்க ரவிச்சந்திரன் ப்ரோ, நிறைய சாங்ஸ் எல்லாம் போட்டு எனக்கு லிஸ்ட்டு கொடுத்துருங்க சரியா? கண்டிப்பாக நான் போடுறேன். நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லி அதிலே என் மேலே கோபப்பட்டீங்க. நான் என்ன கோபப்பட்டேன்? நான் எதுவுமே பண்ணல, தான் பேசிகிட்டு இருக்கேன். நான் எங்க சும்மா உட்காந்துருக்கேங்க, வீட்டில் தாங்க உட்காந்து, நான் எங்கேயும் போகலை சரிங்களா? நான் எதுவுமே கோவப்படவே இல்லை கண்ணா. நீ ஏன் கண்ணா தவறாக இருந்தால் மன்னிக்கும். ஐயோ அதெல்லாம் இல்லை. நிறைய லிஸ்ட்டு சொன்னீங்க, நிறைய ரீல்ஸு சொன்னீங்க, அதனால் ஒரு லிஸ்ட்டு போட்டு மொத்தமாக கொடுத்துருங்க. நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன் உங்கள் லிஸ்ட்டெல்லாம் சரியா? நான் டெ டெய்லி ஒவ்வொரு இது வந்து ரவிச்சந்திரன் ப்ரோவுக்காக டெடிகேட் அப்படின்னு சொல்லிடுறேன் ஓகேங்களா? விநாயகர் சதுர்த்தி பிள்ளையார் என்ன கூக்குள் குழந்தை யாரா நீ? ஏ எப்பயோ நான் உன்னை பார்த்துருக்கேன். எங்கள் ஊர் பெரம்பலூர். பெரம்பலூர். நீதானா அது?